பழனி அருகே தரமற்ற சாலை அமைத்ததால் குளம் போல் காணப்படும் மழைநீர் பொதுமக்கள் அவதி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த கோதமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட வடக்கு தெரு 1வது வார்டு பகுதியில் சேர்மன் நிதியிலிருந்து புதிய சிமெண்ட் சாலை போடப்பட்டன. சிமெண்ட் சாலை போடப்பட்ட 10 நாளில் சிறுமழை பெய்த நிலையில் குளம் போல் மழைநீர் தேங்கி காணப்பட்டு வருகின்றன. பழனி ஒன்றிய சேர்மன் நிதியிலிருந்து போடப்பட்ட தரமற்ற சிமெண்ட் சாலையால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் தண்ணீர் வெளியேறாமல் குளம் போல் தேங்கி வரும் நிலையில் கொசுக்கள், புழுக்கள் உள்ளிட்ட பல்வேறு உயிரினங்கள் வருவதால் அச்சமடைந்து வருகின்றனர். தொடர்ந்து பொதுமக்கள் மிகவும் பாதிப்படைந்த நிலையில் கோதமங்கலம் கருப்பன கவுண்டன் வலசு கிராமத்தில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாரிடம் 1வது வார்டு பொதுமக்கள் முறையிட்டனர். மேலும் தரமற்ற சாலையை அமைத்துக் கொடுத்த நபர்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். உடனடியாக சிமெண்ட் சாலையை மறுசீரமைப்பு செய்து கழிவு நீர் வெளியேற வழிவகை செய்ய வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.
என்னோட பேர் வந்து சத்யபிரியா. இது வந்து 1வது வார்டு வடக்கு தெருங்க. சேர்மன் ஃபண்ட்ல வந்து ரோடு போட்டாங்க. ரோடு போட்டு வந்து 10 நாள் ஆச்சுங்க. 4 நாள் ஆச்சு மழை வந்து. 4 நாளா தண்ணி வத்தவே இல்லை. 2 நாளைக்கு முன்னாடி பாம்பு குட்டி வந்துருச்சுங்க. நேற்று தேள் வந்துருச்சு. இப்போ டெங்கு கொசு வந்து உற்பத்தி ஆயிட்டு இருக்குது. இங்க பூரா குழந்தைகள்லாம் இருக்காங்க. இதுக்கு வந்து தக்க நடவடிக்கை நீங்க வந்து எடுக்கணும். ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறோம். யாருமே வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல இது வரைக்கும். இங்க எடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
உங்க பேர்?
சத்யபிரியா.